திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம் பகுதி இருபத்தி இரண்டு. மாமி, நாங்கள் இருக்கோம் மாமி. என்ன மகன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பேசினா எப்படி மாமி? பிள்ளைக்கு பாரமாக இருக்க இந்த அம்மா விரும்பலேன்னு அர்த்தம் குமார். நான் உன்னை பிள்ளைன்னது கூட கொஞ்சம் சுயநலத்துக்கு தான். என் பிராணன் போன பின்பு என் உடம்பை சுமந்துக்கிட்டு போய் எரிக்கின்ற காரியம் என்று ஒன்று இருக்கே, அதை நீ செய்யணும்னு தான் உன்னை உறவு கொண்டாடினேன். மாமி வேண்டாம் மாமி, இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் நூறு வருடம் எங்கள் கூட இருக்கணும். இதில் என்னை விட மேடத்துக்கு நீங்கள் முக்கியம். பாவம் மாமி, மேடம் இப்போவே என்ன பாடுபட்டாங்கன்னு பார்த்தீங்கல்ல. நீங்கள் மட்டும் இல்லைன்னா தற்கொலையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை குமார், இனிமே சுரபி ரொம்ப நல்லா இருப்பா. அவளை புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் அவளுக்கு கிடைக்கும். என் கணக்கில் புண்ணியம்னு ஒன்று இருந்தால் அது சுரபிக்குத்தான். என் பிரார்த்தனையில் நீங்களெல்லாம் நல்லபடியாக இருக்கிறது அடக்கம்தான் குமார். மாமி, வேற பேச்சு பேசுவோம், நல்ல பாட்டு கேட்போம். உங்களுக்கு ரொம்ப படித்த எம்எஸ் அம்மாவோட குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணாவை போடுறேன், கேளுங்க மாமி என்ற குமார் வேகமாக அந்த பென்டிரைவை சொருகி ரேடியோவை முடுக்கினான். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்கின்ற பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. அதனூடே ஒரு மெல்லிய விசும்பல் சத்தமும் கேட்டது. யாரோ அழற மாதிரி இருக்கே என்று மாமி சொல்லும் பொழுதே சுரபி மாமி என்று மாமியை இழுத்து கட்டி கொண்டாள். அவள் தூங்கி இருக்கவில்லை. அரை தூக்கத்தில் மாமியும் குமாரும் பேசுவதை கேட்டபடியே தான் வந்திருக்கிறாள் என்பது மாமிக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. அதிகாலை நான்கு மணி. குருக்கள் வீட்டில் வேங்கடநாதனும் பிச்சுமணியும் கண் விழித்து விட்டார்கள். அதன் பின் மளமளவென்று கிணற்றடிக்கு போய் குளித்து விபூதி தரித்து சந்தியாவந்தனம் செய்துவிட்டு கோவில் சாவியுடன் அபிஷேக சாமான்களுக்கான பையையும் கையில் எடுத்துக்கொண்டு கோவில் வாசலுக்கு வந்த பொழுது பூக்காரியும் கடையை தயார்படுத்தி கொண்டிருந்தாள். பிச்சுமணியும் வேங்கடநாதனும் வரவும், என்ன சாமி, பெரிய தலைங்க யாராச்சும் வர்றாங்களா? சும்மா ஜிகு ஜிகுன்னு பட்டையும் கொட்டையுமா வந்திருக்கீங்கோ என்று அவர் பாணியிலேயே கேட்டாள். ஆமாம் முத்தாயி, இப்போ நாங்கள் சொல்ல போகிறத கேட்டு நீ எக்ஸைட் ஆகி ஊரை கூட்டி விடக்கூடாது. நீயும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். என்ன சாமி சொல்கிற? அப்படி யார் சாமி வராங்க? மந்திரியா, எம்எல்ஏவா? போன வாரம் வந்தாங்களே சினிமா நடிகை சுரபி, அவங்க. அடியாத்தி, அவங்களா இம்புட்டு வேகமாக வர்றாங்கன்னா பிரார்த்தனை பலிச்சிடுச்சாமா? அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம் சேராமல் பார்த்துக்கிட்டு அவங்கள நல்லபடியாக திருப்பி அனுப்பி வைக்கணும். அதுக்கு என்ன சாமி, ஆனால் எங்கிட்ட தான் பூ வாங்கணும் அவங்க. உன் பூ தான் இன்னைக்கு அர்ச்சனைக்கு, கவலையே படாத. அப்படியே தூக்கிட்டு உன்னை சன்னதி முன்னால கூடையோட கொண்டு போய் வை. அப்புறம் கொஞ்சம் வெளியே நின்று பார்த்துக்கோ. சரி சாமி, இது போற சாமி என்னும்போதே கார் அங்கு ஒளிப்பாய்ச்சலோடு நுழைவது தெரிந்தது. அதோ வந்துட்டா பார் என்று பரபரப்பானான் பிச்சுமணி. காரும் அவர்கள் அருகில் வந்து நின்றது. உள்ளே இருந்து சுரபியும் முகக்கவசத்தோடு இறங்கினாள். கூடவே மாமியும் டிரைவர் சீட்டிலிருந்து குமாரும் இறங்கினர். மூவரும் நெட்டி முறித்தனர். வாங்க மேடம், welcome welcome என்றான் வேங்கடநாதன். பரவாயில்லையே, தயாராக இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம் என்றாள் சுரபி. எல்லாம் தயாராக இருக்கு மேடம், ஆனால் நீங்கள் குளிக்காமல் உள்ளே வரக்கூடாது. தெரியும், இப்படியே தாமிரபரணி ஆத்திரங்கரைக்கு போய் ஒரு முழுக்கு போட்டுட்டு வந்துடுறோம். உங்களில் ஒருத்தர் கூட வர முடியுமா? பிச்சுமணி உடனே, நான் வரேன், நீங்கள் வாங்கோ. மணி இப்போ அஞ்சே கால், கால் மணிலே குளிச்சுட்டு வந்துட்டா சூரியன் உதிக்கிறதுக்குள்ளே பூஜையை முடிச்சிடலாம் என்றான். அப்படியே அவன் காரின் முன் சீட்டில் ஏறிக்கொண்டான். ஆமாம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அங்கே சௌரியம் இருக்கா? மாமி கேட்டாள். ஒரு கல் மண்டபம் இருக்கு, அந்த தூணுக்கு புடவை கட்டி மறைப்பை உண்டாக்கிட்டு கட்டிக்கலாம். அப்படி வேண்டாம், வேற லாட்ஜ் இருக்கு, ரூம் சொல்லிடட்டுமா? வேண்டாம், வந்ததே தெரிய வேண்டாம், கூட்டம் சேர்ந்துடும். அப்போ எங்கள் ஆத்துக்கு வந்துருங்கோ, அங்கேயே மாற்றிக்கலாம். ரொம்ப சந்தோஷம், ஒரு பத்து நிமிஷம் போகிறோம் என்றபடி அவர்கள் கிளம்பி செல்ல முத்தாயி என்கின்ற அந்த பூக்காரி, என்ன சாமி இது, முகமுடியை கடைசி வரைக்கும் கழட்டாமலே நின்றுடுச்சே சாமி சொரபி. உனக்கு இப்போ அதுதான் பிரச்சனையாக்கும், நான் கதவை திறக்கிறேன், நீ பின்னாலேயே வா என்று கோயில் கதவை திறந்து கொண்டு முன்னால் நடந்தார் வேங்கடநாதன். உள்ளே ஒரு தூணின் பின்னால் ஒளிந்திருந்த ஒரு உருவம் அவன் உள்வருவதை பார்த்து வேகமாக இருளில் பதுங்கியது. ஆயன சிற்பி மாணிக்க சுந்தரரின் விளக்கங்கள் அந்த மூவரிடமும் பெரும் பிரமிப்பை உருவாக்கி இருந்த நிலையில் மழையும் முற்றாக நின்று ஒரு குளிர்ந்த சூழல் நிலவத் தொடங்கியது. மழை நிற்கவுமே ஓய்வு பந்தலுக்குள் வந்து தேங்கியவர்கள் திரும்பவும் புறப்பட்டு செல்லத் தொடங்கினர். அழகிய மணவாளனுக்கோ மனதுக்குள்ளே இன்னமும் கேள்விகள் கேட்பதற்கு இருந்தன. சிற்பியாரே, உங்களை நான் ஒரு சிற்பியாக மட்டுமல்ல, பெரும் வாழ்வியல் ஞானியாகவும் உணர்கின்றேன். இவ்வேளை எனக்குள் இருக்கும் பல கேள்விகள் உள்ளே இருக்கின்றன. அவற்றை நான் கேட்கலாமா? தாராளமாக கேளுங்கள். தெரிந்த பதிலை நிச்சயமாக சொல்லுகின்றேன். உங்களுக்கு புராணங்கள் தெரியுமா? ஓரளவுக்கு அறிவேன். புராண ஞானமின்றி ஒரு சிற்பியால் ஆலய சிற்பங்களை செதுக்கிவிட முடியாது. அதில் வரும் சம்பவங்கள் நம்பக்கூடியவையாக இல்லையே. ஏதாவது ஒரு சம்பவத்தை சொல்லுங்களேன். அனுமன் இலங்கையை நோக்கி பறந்து சென்றான் என்கின்றது ராமாயணம். ஒரு மனிதனால் பறக்க முடியுமா? அனுமான் சாமானியன் அல்ல. சுக்ரீவனது வானர கூட்டத்திலேயே அவன் ஒருவன்தான் விசேஷ வரசக்திகளை பெற்றிருப்பவன். வாயு புத்திரன், காற்றை ஒரு சக்தியாகவே பெற்றிருப்பவன். பறப்பதற்கு காற்றை சமன் செய்தால் போதும், பறவைகள் அதை இயல்பாகச் செய்கின்றன. அதனால் அது அவனுக்கு சாத்தியமாயிற்று என்பதுதானே அவன் பின் உள்ள சிறப்பு என்றார். இந்த வரங்கள் குறித்து எனக்கு கேள்விகள் உண்டு. மாயமாய் வரைவது, மின்னில் பறப்பது, நீர்மேல் நடப்பது போன்ற சாகசங்களை ஒருவன் வரமாக பெற்றுவிட முடியுமா?
தவத்தினால் ஒருவன் தன்னை படைத்த இறைவன் திருவடிகளை அடைய முடியும் பொழுது இந்த அற்பமான விஷயங்களைத்தானா சாத்தியம் செய்ய முடியாது? இவற்றை பயிற்சியாலும் கூட அடைய முடியும். அப்படியானால் இவையெல்லாம் சாத்தியம்தானா? நீ சொன்னதெல்லாம் வித்தை சார்ந்தவை. ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நான்கு. அதற்குள் அடங்கி விடுபவைதான் இவை எல்லாமே. நம்மையெல்லாம் இங்கே வழிநடத்தி கொண்டிருக்கும் கொங்கண சித்தரே இவற்றையெல்லாம் அறிந்தவர்தானே? அப்படியானால் இவற்றை எண்களையும் எழுத்துக்களையும் கற்க முடிவது போல் ஏன் எல்லாராலும் கற்க முடிவதில்லை? முடியாது என்பது கிடையாது. முயற்சிதான் எதற்கும் தேவை. அதே சமயம் அந்த முயற்சி என்பது முறையாக நேர் வழியில் சரியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் எல்லோருக்கும் அது சாத்தியம்தான். ஆனால் கொங்கணர் போல் சிலர் மட்டும்தானே அறிந்துள்ளனர். ஆம், எல்லோருக்கும் எல்லாமும் எப்போதும் கிடைத்து விடாது. இது உலக இயற்கை. ஒரு யானை உருவிலும் வலுவிலும் பெரியதாக இருக்கலாம். ஆனால் அது ஒரு அணிலை போல் மரக்கிளைகளில் ஓடி ஏற முடியுமா? அதே போல் ஒரு அணிலால் யானை செய்யும் செயலை செய்ய முடியுமா? இறைவன் படைப்பில் ஒவ்வொரு உயிருக்கும் அது அதற்கேற்ப ஒரு வாழ்வும் ஒரு பிரத்யேக தன்மையும் உள்ளன. அந்த தன்மையை யாரும் மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. உங்களின் பதில் படைப்பு குறித்து ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. மனம் பிரமிக்கிறது. இதில் வெளிப்படையாக தெரிபவை பற்றிய கேள்விகள் என்னிடம் இல்லை. மறைவாக அபூர்வமாக உள்ளவை பற்றியே நான் அறிய விரும்புகின்றேன். தாராளமாக கேளுங்கள், எனக்கு தெரிந்தால் சொல்லுகின்றேன். இந்த பூ உலகில் எவ்வளவோ உயிர்கள், அதில் மனிதர்களாகிய நாமும் ஒரு இனம். ஆனால் தேவர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், யட்சர்கள், யவ்வனர்கள் என்று பல இனங்களை புராணங்கள் குறிப்பிடுகின்றனவே. இவையெல்லாம் கற்பனையா அல்லது உண்மையா? இல்லாத ஒன்றை ஒருவரால் சிந்திக்க முடியுமா அரசே? ஏன் சிந்திக்க முடியாது? கற்பனையாக எவ்வளவோ சிந்திக்கலாமே. அந்த கற்பனை என்பதே உலகை பார்த்து மனதில் விழுந்த காட்சிகளால் தானே உருவாகின்றது. அப்படியானால் இப்பொழுது நான் நூறு கைகள், நூறு கால்கள், நூறு முகங்கள் என்று ஒரு உருவத்தை கற்பனை செய்து வருகிறேன். அது உண்மையாகிவிட முடியுமா? அரசே, ஒரு விஷயத்தை நன்கில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கேள்விகள் உங்கள் அறிவால் எதன் பொருட்டு கேட்கப்படுகின்றது என்பது மிக முக்கியம். நீங்கள் இப்பொழுதே என்னிடம் கேட்ட எல்லா கேள்விகளுமே சந்தேகத்தின் பொருட்டு தான் கேட்டுள்ளீர்கள். அதை நானும் மறுக்கவில்லையே. சந்தேகம் வந்ததால் தானே கேட்கின்றேன். சந்தேகம் எதனால் வருகிறது என்பது இங்கே முக்கியம். கண்களால் காண முடிந்தவற்றை மட்டும் நான் நம்புவேன். காணாததை ஏற்க மாட்டேன் என்பது ஒரு நிலை. அந்த நிலையிலிருந்து நீங்கள் கேள்விகளை கேட்டால் இதற்கு விடை கிடைக்காது. ஆம், நான் காண முடிந்தவற்றையே நம்ப முடிந்தவனாக இருக்கின்றேன். காணாதவற்றை எதை வைத்து ஏற்பது? ஏமாற்றம் ஏற்படாதா?
நல்ல கேள்வி. ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நம் வாழ்வில் எப்பொழுதுமே இரண்டு விஷயங்கள் எல்லாவற்றுக்குள்ளும் உள்ளன. ஒன்று நம்ப தேவையின்றி ஏற்பது, இன்னொன்று நம்பிக்கை வைத்து ஏற்பது. புராணங்களை பற்றி கேட்ட நீங்கள் கேள்விகள் தேவர்கள் முதலானோரும் உண்மையா என்றது வரை அவ்வளவையும் நம்பிக்கை வைத்தே முதலில் ஏற்க வேண்டும். போக போக உங்கள் நம்பிக்கைக்கு நிச்சயம் விடை கிடைக்கும். நீங்கள் நம்ப மறுத்தால் அதனால் நஷ்டம் உங்களுக்குத்தான், புராணங்களுக்கு இல்லை. அப்படி என்றால் அறிவு எதற்குள்ளது? மிகச்சிறந்த கேள்வி இதுதான். அறிவு கண்களுக்கு தெரிவதை மட்டும் தெரியாததையும் அறிவால் பார்க்க முயல வேண்டும். தொலைவில் இருப்பதை அருகில் இருப்பது போல் பார்த்திட தொலையாடி கருவியை பயன்படுத்துவது போல கண்களுக்கு புலனாகாததை அதற்கான வழிமுறைகளை பின்பற்றி காண முயல வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்றால் நீங்கள் உங்களை உட்பக்கமாக பார்த்துள்ளீர்களா? என்னை நான் உள்பக்கமாக பார்ப்பதா? அது எப்படி? உங்களை நீங்களே முழுமையாக பார்த்து அறிந்து கொண்ட நிலையில் பெரிய இந்த சங்கதிகளை பார்க்க ஆசைப்படுவது சரியா? தன்னை அறியாத ஒருவனால் எதையுமே முழுமையாக அறிய முடியாது. நான் என்கின்ற ஆணவமும் ஆத்திரமும் தான் இவர்களில் பெரிதும் இருக்கும். கொங்கண சித்தர் சகலமும் அறிந்தவர். இருப்பினும் அவர் இப்போதும் தன்னை ஒடுக்கி தவம் புரியத்தான் சென்றுள்ளார். இதுவே தன்னை அறிதல், தான் தெளிதல், மேனும் சிறத்தல் என்பது. மாணிக்க சுந்தரர் இப்படி விளக்கம் அளித்தபடியே இருக்கும் பொழுது நிலப்பரப்பில் ஓரிடத்தில் பெரும் சலசலப்பு. அந்த சலசலப்பு அழகிய மணவாளதாசன் முதல் சகலரையும் திரும்பி பார்க்க வைத்தது. அவர்கள் பார்த்திட ஒருவன் அவர்களை நோக்கி ஓடி வந்தபடியே இருந்தான். அவன் மூச்சிறைக்க பேசினான். அரசே, மண்டபம் ஒன்றிற்கான கடைக்கல் நிமித்தம் குழி தோண்டிய பொழுது பெரும் பாறை ஒன்று தட்டுப்பட்டது. முழுவதுமாக மண்ணை விலக்கி பார்த்த பிறகே தெரிந்தது அது பாறை அல்ல, நந்தி சிலை என்று. பார்ப்பதற்கு கம்பீரமாக மிக லட்சணமாக உள்ளது. அவன் சொன்னதை தொடர்ந்து வேகமாக அந்த இடத்திற்கு சென்று பார்த்த பொழுது ஒரு பெரும் குழிக்குள் சற்றே மண் திப்பிகள் மேனியில் ஒட்டியிருக்க கம்பீரமாக ஒரு நந்தி சிலை. பதுங்கிய உருவத்தை வேங்கடநாதன் கவனிக்கவில்லை. ஆங்காங்கே சுவிட்சை போட்டு டியூப்லைட்டுகளை பெரிதாக எரியச் செய்தபடியே மூல சன்னதியை நோக்கி சென்று கொண்டிருந்தான். பின்னாலேயே கூடை நிறைய உதிரி பூக்களுடனும் கட்டிய மாலைகளுடனும் உள்ளே நுழைந்தாள் முத்தாயி என்கின்ற அந்த பூக்காரி. பட்டியக்கல் தரைமேல் கால் பரவ தலைமேல் கூடையுடன் நடந்தவள் யதார்த்தமாக பக்கவாட்டில் பார்க்கும் பொழுது அந்த கருப்பு உருவம் அசைவது தெரிந்தது. அவளுக்கு திக்கென்றது. உடனேயே நின்று உற்று பார்த்தாள். அந்த உருவமும் ஒரு கல் தூணின் பின்னால் மறைய முயன்றது.
யார் அது உள்ளர? ஐயரே நீயா என்றாள். பதிலுக்கு எந்த சப்தமும் இல்லை. பின் அது வேங்கடநாதாக இருக்கக்கூடும் என்று கருதியே தொடர்ந்து நடந்தாள். நந்தி சிலை முன் வேங்கடநாதன் நெய் விளக்கை தூண்டி எரியச் செய்துவிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கொண்டிருந்தான். மீண்டும் சுருக்கென்றது அவளுக்கு. கூடையை தலையை விட்டு இறக்கியபடியே, சாமி நீ இங்கே தான் இருக்கியா என்று கேட்டாள். இங்கே இல்லாமல் நான் வேற எங்கேயா இருப்பேன்? அப்போ உள்ள கல் மண்டபத்துக்குள்ளே இருக்கிறது யாரு? என்னது, கல் மண்டபத்தில் இருக்கிறது யாரா? என்ன சொல்கிற நீ? அடே, இப்போ வரையில தான் பார்த்தேன் சாமி, நீ தான் நினச்சி குரல் கூட கொடுத்தேன். ஈஸ்வரா, யாராவது திருடனா இருக்க போகிறது என்றவன் மிக வேகமாக கல்மண்டபம் நோக்கி ஓடினான். முத்தாயியும் ஓடினாள். மளமளவென கல்மண்டப விளக்குகளுக்கு சுவிட்ச் எல்லாமும் போட்டான். உள்ளேயும் நுழைந்து எல்லா பக்கமும் பார்த்தான். யாரும் இல்லை. முத்தாயியும் பார்த்தாள். யாரையோ பார்த்தேன், நீ காணோமே, பாரு, யாருமே இல்லை. இல்லை சாமி, நான் பார்த்தேன் சாமி. பயமுறுத்துறிய முத்தாயி என்றபடியே உள்பிரகாரம் முழுக்க ஒரு சுற்று சுற்றி வந்தான். யாருமே கண்ணில் தென்படவில்லை. தோ பாரு, நீ எதையோ பார்த்து உளறி இருக்கே, நானும் நம்பிட்டேன். காலங்காத்தாலே இப்படி பயமுறுத்துறியே என்று சலித்து கொண்டே சன்னதியை நோக்கி நடந்து இடுப்பின் சாவி கொத்தை எடுத்து சன்னதி கதவை திறக்கலானான். திறந்த வேகத்தில் துணித்திரையை கொண்டு மறைப்பை உருவாக்கியவன் கர்ப்பகிரகத்துக்குள் நுழைந்து முன்னரவில் ஏற்றிய தீபத்தை தூண்டிவிட்டு அதன் ஒளியில் எண்ணெயை தேடி எடுத்து வந்து ஊற்றினான். அப்படியே திரும்பி சிவலிங்கத்தின் மேல் கிடந்த நிர்மால்ய பூக்களை எல்லாம் அகற்றியவன் திரும்ப வெளியில் வந்து கூடையோடு நிற்கும் முத்தாயிடம் இருந்து ஒன்றுக்கு இரண்டு மாலைகளை எடுத்துக்கொண்டு திரும்பி நடந்து சென்று மறைந்தான். முத்தாயி அவன் காட்டப்போகும் கற்பூர தரிசனத்திற்காக மட்டுமின்றி சுரபிக்காகவும் காத்திருந்தாள். அவர்கள் வரும் அரவம் கேட்டது. மாஸ்கால் முகத்தை மூடிக்கொண்டு சுரபி வந்து கொண்டிருந்தாள். அழகாய் புடவை உடுத்தி முந்தியால் தலையையும் மூடியும் இருந்தாள். மாமியும் குமாரும் ஒட்டி நடந்து வந்தனர். சுரபி தன் முகத்தை காட்டினாலன்றி ஒருவருக்கும் தெரியாது. அவள் அருகே நெருங்கி வர வர முத்தாயியிடம் பரபரப்பு. அந்த நேரம் வேங்கடநாதன் திரையை விலக்கி மணியை ஒலித்தபடி கற்பூர தீபம் காட்டினான். மாமியும் சுரபியும் குமாரும் கை கூப்பி வணங்கத் தொடங்கினர். எப்பொழுதும் காலை விஸ்வரூப தரிசனம் என்பது மிக விசேஷமானது. காண்பவரின் கண்கள், தீபச்சுடர், தெய்வம் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் வரும் தருணம் அது. அந்த காட்சி மனதில் விரிகையில் உணர்வு நிலையிலும் மாற்றமுண்டாகி உடல் முழுக்க ஒரு பரவசம் பரவும். அந்த பரவச உணர்வுடன் அருகில் அலைகள் காஸ்மிக் கதிர்களாய் உள்ளே நுழையும். சுவாசம் வழியாக வெளி உடலில் பட்டு உடம்பில் மின்காந்தம் தூண்டப்பட்டு ஒரு சக்தி உயிர்த்து எழும்.
இந்த தூண்டலுக்கான காரணமாக மின்காந்தம் உடம்பில் அதிகம் சேமிதமாகும் பொழுது மூளைக்குச் செல்களில் புத்துணர்வும் புதிய சிந்தனைகளும் தோன்றும். நிகழ்காலத்தை விட்டுவிட்டு பின்னே சென்று கடந்த காலத்தை அறிவதும் முன்னே சென்று வருங்காலத்தை அறிவதும் இதனால் எளிதாக ஆகும். இந்த மின்காந்தத்தை ஒரு தனி மனிதன் தன் வீட்டில் பூஜை அறையில் உருவாக்க பெரும் காலம் முயற்சி தேவை. இதை ஒரு ஆலயத்தில் உருவாக்குவது என்பது எளிது. தினமும் ஆலய தரிசனம் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்டால் இது உடலுக்கும் மனதுக்கும் மிக எளிதாக கிடைத்துவிடும். இதை வைத்தே ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றும் கோயிலில்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றும் கூறினர். மாமி இதையெல்லாம் அறிந்து வைத்திருந்ததால் கண்கள் பணிக்க அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து பரவசப்பட்டாள். சுரபியிடமும் ஒரு இனம் புரியாத சிலிர்ப்பு. வேங்கடநாதன் தீபாராதனை முடிந்து வெளியே வந்து மாமி சுரபி அதை காட்டவும் இருவரும் கண்களில் ஒற்றி கொண்டனர். முத்தாயியும் கண்களில் ஒற்றிக்கொண்டு சுரபியை பார்த்து சிரித்தாள். பதிலுக்கு சுரபியும் சிரித்தாள். குமார் அதை கவனித்தபடியே இருந்தான். அப்பொழுது மாமிதான் சுவாமிக்கு சாத்துவதற்காக தான் கொண்டு வந்திருந்த வேஷ்டி, துண்டு, அம்பாளுக்கு புடவை, நந்திகேஸ்வரருக்கு படாக வஸ்திரம், தங்கத்தில் செய்த நெற்றிப்பட்டை இவற்றை ஒரு பெரிய இதில் தட்டில் வைத்து கொடுத்தாள். உங்களுக்கு விஸ்வரூப தரிசனம் கிடைச்சிருக்கு. மற்ற தரிசனம் நாம இறைவனை பார்க்கிற தரிசனம், விஸ்வரூபங்கிறது இறைவன் நம்மை பார்க்கிற தரிசனம். இது வாய்க்கிறது ரொம்பவும் விசேஷம் என்றார். அப்படியே நடந்து நந்தி முன் சென்ற பொழுது பொலபொலவென்று விடிந்து விட்டது. சிலர் உள்ளே வரத் தொடங்கியிருந்தனர். சுரபி மாஸ்கை மேலே ஏற்றி கொண்டாள். கற்பூர ஆரத்தி முடியவும் கண்கள் பணிக்க நந்தியை பார்த்தாள். மனதுக்குள் பலமுறை நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டாள். மாமியோ நந்தியின் காதில், சுவாமி என்னை உன்னோட கூட்டிக்கோ, சுரபிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை காட்டிக்கொடு, அவ விதி முடிகிற வரை அவ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ அனுகிரகம் பண்ணு என்று வேண்டிக் கொண்டாள். குமாரை பார்க்கவும் அவன் குழந்தையின் இதயத்து ஓட்டை ஞாபகம் வரவும், சுவாமி அந்த குழந்தையையும் குணப்படுத்தி நல்லபடியா வாழ வை, எடுத்த பிறப்பு அல்பமாக அதுக்கு போயிட வேண்டாம், அது ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருந்தாலும் ஏன் கணக்கில் அதை வரவு வச்சுக்கோ என்று பிரார்த்தித்து கொண்டாள். குமாருக்கு உருக்கமாக கண்களில் நீர்மல்க வேண்டிக் கொண்டான். ஒத்தாசையாக இருந்த பிச்சுமணி அடுத்து அம்பாள் சன்னதிக்கு அவர்களை அழைத்து சென்று அங்கும் தரிசனம் முடிந்தது. வெளியே வரவும் குருக்கள் எதிரில் வந்தார். சுரபி அவருடைய கால்களில் விழுந்து வணங்கி ஆசீர்வதித்தார். பின்னர், அம்மாடி எங்காத்துக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு திரும்ப வந்து உச்சிக்கால தரிசனமும் பண்ணிட்டு அப்புறமா ஊருக்கு போகலாமே என்று கூறவும் சுரபி மாமியை பார்த்தாள். மாமியும் பார்வையாலேயே சம்மதிக்கவும் சரி என்றாள்.
இங்கெல்லாம் முத்தாயியும் கூடவே வந்தாள். ஒரு கட்டத்தில் குமார் அவளை அழைத்து, எதுக்கு நீ கூட கூட வர என்று கேட்டான். அப்பொழுது வேங்கடநாதன், அவதான் பூஜைக்கு பூ கொடுத்தவ, மேடத்துக்கு பெரிய ஃபேன் என்று கூறவும் சற்று தணிந்தான். சுரபியும் முத்தாயியை அருகில் அழைத்து கைகளை பிடித்து கொண்டு நன்றியோடு பார்த்தாள். பின் ஒரு பத்தாயிரம் ரூபாயை கட்டாக எடுத்து அவள் கைகளில் திணித்தாள். ஐயோ அம்மா, இதெல்லாம் வேண்டாம், நீ வேண்டிக்கிட்டது பளிச்சா அதுவே போதும் என்று நெகிழ்ந்தாள் முத்தாயி. ஆனால் சுரபி விடவில்லை. பலிக்கப் போய்தானே இவ்வளவு தூரமே வந்திருக்கேன் என்றாள். சந்தோஷம்மா, உன்ன மாதிரி நல்ல மனசு கொண்ட ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷன் அமைஞ்சு குழந்தை குட்டிகள் பிறந்து நிறைஞ்ச வாழ்வு வாழணுமா, உனக்கு அது அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் என்று பதிலுக்கு சுரபியை நெகிழ்த்தாள் முத்தாயி. கூட்டமும் விறுவிறுவென்று சேரத் தொடங்கிவிட்டது. யாராவது அடையாளம் கண்டுகொள்ளும் முன் வீட்டுக்கு சென்று விட முடிவு செய்து பிச்சுமணியோடு மூவரும் வெளியே நின்றிருக்கும் காரை நோக்கி நடக்கத் தொடங்கினர். மாமி மட்டும் நந்தியை திரும்பி திரும்பி பார்த்தபடியே நடந்தாள். கையில் டிஃபன் கேரியருடன் வள்ளிப்பொன் வீட்டுக்குள் நுழைந்த பொழுது குளித்துவிட்டு இடுப்பில் லுங்கி, தோளில் ஒரு டவல் சகிதம் அன்றைய ஆங்கில நாளேட்டை படித்துக் கொண்டிருந்தார் திரவிய மாணிக்கம். வள்ளிப்பொன்னை பார்த்தவர் டிஃபன் கேரியரை பார்த்துவிட்டு என்ன டிஃபன் என்று கேட்டார். இட்லி, பணியாரம், ஆப்பம், தேங்காய்பால்னு தாயம்மா சொல்லுச்சு. அது யாரு பொண்ணு தாயி? ஆண்டே விட்டு சமையல்காரி. வயிறு சரியில்லை, இப்போ வேணாம், நீ வேணா சாப்பிட்டுக்கோ. ஐயா கார்வாருக்கு தெரிஞ்சா காட்டுக்கழுதைக்கு அரமணச்சோறான்னு ஆஞ்சி எடுத்துடுவாரு. நீ கழுதை இல்லை, மனுஷ ஜென்மம். இப்படி யாராச்சும் பேசுனா அவங்க தான் கழுதை. நீ போய் சாப்பிடு போ. சந்தோஷம் ஐயா, வயிறு சரியில்லைன்னு சொன்னீங்களே, டாக்டரை பார்க்கலீங்களா? இந்த ஊர்ல நல்ல டாக்டர் இருக்காரா? அன்பையா இருக்கிறாரு. ஃபோன் போட்டா தோள்பட்டியை தூக்கிட்டு ஓடோடி வந்துடுவார். அப்படியா? அவருடைய நம்பர் தெரியுமா? எனக்கு அது மனப்பாடம். ஒம்பது எட்டு ஒம்பது நாலு என்று வள்ளிப்பொன் சொல்ல சொல்ல திரவிய மாணிக்கத்தின் கைபேசி எண்களும் அமுங்கி அன்புநாதனின் கைபேசியை இழுத்து பிடித்து சினுங்கின. அவரும் லைனில் வரவும் திரவிய மாணிக்கம் பேசினார். Doctor, I am Diravya Manickam, archaeologist. நாயக்கரோட கெஸ்டா அவரோட கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்கி இருக்கிறேன். காலையிலிருந்து ஒரே problem. I can't move now. உங்களால் இங்கே வந்து பார்க்க முடியுமா? ஷியோர், ஒரு பத்து நிமிஷத்தில் அங்கே இருப்பேன் என்கின்ற பதிலை தொடர்ந்து வள்ளிப்பொன்னை பார்த்து முதல் முறையாக லேசாக இணக்கமாக சிரித்தார் அவர். ராத்திரி உறக்கம் இல்லைங்களா? முகமெல்லாம் வாட்டமாக கிடக்குதே. ஆமாம், நீ போய் சாப்பிடு. அவளும் விலகி போனாள். சட்டென்று கிருஷ்ணனின் நினைப்பு வந்து அவனோடு சேர்ந்து சாப்பிட்டால் இன்னமும் நன்றாக இருக்குமே என்று தோன்றவே டிஃபன் கேரியருடன் சரிங்க, நான் மத்தியானம் வரேன் என்று கிளம்பினாள். வாசலுக்கு வரவும் அன்புநாதன் பைக்கில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. மின்னலுங்க, இப்போ தான் ஃபோன் போட்டாரு, உடனே வந்துட்டீங்களே. நீ இங்கேயா இருக்க? ஐயாவுக்கு நான் தான் தினம் சோறு கொண்டாடுறேன். ஆண்டையோட உத்தரவு இது.
அப்பொழுது அன்புநாதன் கைபேசியில் பிரியாவிடமிருந்து அழைப்பு. சொல்லுங்க பிரியா. டாக்டர், இன்னைக்கு மதியம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் நானும் பாபுவும் நந்திபுரம் வந்துடுவோம். கொஞ்சம் லாட்ஜில் சொல்லி ரூம் புக் பண்ண முடியுமா? அதுக்கு என்னம்மா, இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நீங்கள் வர்றதுலேயும் சந்தோஷம். ஆமாம், உங்கள் தம்பி எப்படி இருக்காரு? ரொம்ப நல்லா இருக்கான். வெரி கிரேட் ஹெல்ப் டாக்டர் நீங்கள் செஞ்சது. நானெல்லாம் சுண்டைக்காமா, எல்லாமே அந்த சித்தருடைய அருள். நான் சொல்லலை, உங்களுக்கும் இந்த ஊருக்கும் விட்டக்குறை தொட்டக்குறை இருக்குதுன்னு. மேபி எல்லாத்தையும் நேர்லேயே வந்து பேசுகிறேன். வள்ளி பொண்ணுக்கிட்டேயும் சொல்லிடுங்க. இதோ இங்கே என் எதிரிலே தான் இருக்கா, பேசுகிறீங்களா? கொடுங்க. ஃபோன் கைமாறியது. பிரியா, நல்லா இருக்கியா? இருக்கேன் வள்ளி. நான் இன்னைக்கு மத்தியானம் அங்கே வந்துடுவேன். மற்ற விஷயங்களை நேரில் பேசலாம். ஹாய், வரீங்களா? வாங்க வாங்க, உங்ககிட்ட நான் பேச நிறைய விஷயம் இருக்குது. ஆமாம், கிருஷ்ணனை படம் பிடிச்சிங்களே, அது எப்போ வருது? வர்ற ஞாயிற்றுக்கிழமை வருது. மற்ற விஷயத்த நேரில் பேசுகிறேன். ஃபோன் கட்டானது. வள்ளிப்பொன் மகிழ்ச்சியோடு கிருஷ்ணனை நோக்கி செல்ல டாக்டர் வீட்டுக்குள் நுழைந்திட ஒரு முக்காடு போட்டிருந்த நிலையில் அவர்களை பார்த்தபடியே தெருவில் நடந்து கொண்டிருந்தான் மந்திரவாதி காட்டழகிய ராயன். அந்த நந்தி சிலையை பார்த்த அவ்வளவு பேர் விழிகளிலும் பெரும் விரிவு. துளியும் உளிகொண்டு செதுக்கிய தடயமே எங்கும் இல்லாத மாதிரி கம்பீரமாக ஒரு மதர்த்த காளை மண்டியிட்டு அமர்ந்தால் அது எந்த அளவு நீள அகலத்திலும் உயரத்திலும் இருக்குமோ அதே அளவில், இன்னும் சொல்லப்போனால் கல் நிறத்து காளை ஒன்று உயிரோடு அமைந்திருப்பது போல் அது இருந்தது. குழியை வெட்டியவர்கள் தோல் பைகளில் நீர் சுமந்து வந்து அந்த காளையை சிலை மேல் பீச்சு அடித்தனர். அதனால் மண் திப்பிகள் உதிர்ந்து பளிச்சென தெரிந்தது. ஆயன சிற்பி மாணிக்க சுந்தரர் இமைக்க கூட மறந்து அதையே பார்த்தபடி இருந்தார். அழகிய மணவாளதாசன் அவரிடம் அப்பொழுது தன் வியப்பையும் வார்த்தைப்படுத்தத் தொடங்கினான். சிற்பியாரே, இது என்ன விந்தை! பூமிக்குள் இருந்து தண்ணீர் கிடைக்கும், இல்லாவிட்டால் புதைக்கப்பட்ட புதையல் பானைகள் கிடைக்கும். இதுபோல் சிலைகள் கூட கிடைக்குமா என்ன? எனக்கும் அதே வியப்புதான் அரசி. ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த சிலையின் கல் தன்மையும் சரி வார்ப்பும் சரி எங்களைப் போன்ற சிற்பிகளால் ஏற்பட்டது அல்ல. மலைப்பாறைகளில் பல ரகங்கள் உண்டு. தோற்றம் மற்றும் அதில் உருவாகும் ஓசை கொண்டு நாங்கள் கற்களை தரம் பிரிப்போம். கல்லூக்கி என்று ஒரு மூலிகை கூட உண்டு. அதை கைகளில் வைத்து கொண்டால் தோலானது வழண்டு புண் ஏற்படும். பொதுவில் மூலிகைகள் புண்களை ஆற்றுபவைகள். ஆனால் இந்த மூலிகை புண்களை உருவாக்கும். காரணம், இதன் ரசமும் பாலும் கார குணம் அமில குணம் கொண்டவை. இந்த மூலிகை பாறை மேல் வைத்து ஒரு இரும்பு உலக்கை கொண்டோ அல்லது கற்குழலி கொண்டோ நசுக்கி இந்த சாறை தடவி மேலே பரவச் செய்து சில நாட்கள் கழித்து கவனிப்போம்.
அந்த பாகமானது மாறாது இருந்தால் அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் முற்பட்ட வயதுடைய பாறை. மாறி இருந்தால் சமீபத்து பிரளயத்தில் பூமியின் மேல் பரப்பில் பிறண்டு வந்து விழுந்து மலையாகி நிற்பது என்கின்ற முடிவிற்கு வருவோம். இப்படி எவ்வளவோ ஆராய்ச்சிகள் செய்து சலவைக்கல், மாவுக்கல், பூச்சிக்கல், காரக்கல், பொடிக்கல், எஃகுக்கல், உலோகக்கல், நீலக்கருங்கல், கந்தகக்கல், சுண்ணாம்புக்கல் என்று தரம் பிரித்து அதற்கு ஏற்ப அதை பயன்படுத்துவோம். இவற்றில் கந்தக கற்களை படிகளாக்குவோம், உலோகக் கற்களை சிலைகளாக்குவோம், பூச்சிக்கற்களை தவிர்த்து விடுவோம். அந்த கற்களை உடைத்து பார்த்தால் உள்ளே தேரைகள் உயிரோடு இருக்கும். காற்றின் தயவின்றி கல்லில் ஊறி நிற்கும் நீரை மட்டுமே உட்கொண்டு அந்த தேரைகள் உயிரோடு இருப்பது சிருஷ்டியின் பெரிய வினோதம். இப்படி எங்களுக்குள்ளேயே எவ்வளவோ அனுபவங்கள். ஆனால் எனக்கு இந்த சிலையும் சரி, இந்த கல்லும் சரி மிக புதியது. என் யூகம் சரியாக இருக்குமானால் எங்கள் குல தேவர்களான மாய சக்கரவர்த்தியோ அல்லது விராட புருஷனாலோ தான் இது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். துவாபரம், திரேதம், கிருதம், கலி என்கின்ற நான்கு யுகங்களில் அநேகமாக கலியுகத்துக்கு முந்தைய துவாபர யுகத்தைச் சேர்ந்ததாக இருக்க வேண்டும். ஒரு நெடிய விளக்கத்தை அளித்த மாணிக்க சுந்தரத்தை பெரும் வியப்புடன் பார்த்தார் அழகிய மணவாளதாசன். என்ன அரசே, நான் சொன்னதெல்லாம் நம்ப முடியாத கதை போல் இருக்கிறதா? சத்தியமாக இல்லை. தாங்கள் தங்கள் துறையில் எவ்வளவு ஆழமாக கால்பட்டவர் என்பதை இப்பொழுது நான் உணர்கின்றேன். சிற்பி எல்லாம் ஒளி கொண்டு சப்தம் எழுப்புவர் என்று மட்டுமே இதுவரை கருதி இருந்தேன். ஆனால் காலஞானம், கணிதம், இயற்கை அறிவு என்று எல்லாமே இருந்தால் அப்புறம்தான் அவன் சிற்பியாக முடியும் என்பதை இப்பொழுது உணர்கின்றேன். ஆம், காலத்தை வென்று வாழ்பவை எங்களுடைய படைப்புகள் மாத்திரமே. பிரம்மனின் உயிர் படைப்பான நீங்களும் நானும் ஏன் அசைகின்ற அவ்வளவுமே சில நூற்றாண்டுகள் மட்டுமே வாழ வல்லவை. இவற்றிற்கு ஈசனுக்கு ஆயுள் சில நாட்கள், ஆமைக்கும் திமிங்கலத்துக்கும் மட்டும் பல நூறு வருடங்கள். மனிதர்கள் நமக்கெல்லாம் அதிகபட்சமாக நூற்றி இருபது வருடங்கள். ஆனால் நாங்கள் உருவாக்கும் சிற்பங்களுக்கோ ஆயுள் பல யுகங்கள். உண்மை உண்மை. அப்படியானால் இந்த சிலைக்கு இது நான் யூகிப்பது போல் தேவ புருஷர்களால் மாத்திரமே செதுக்கப்பட்டிருக்க வேண்டும். இது இராமாயண காலத்தை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் ராவணின் சகோதரனான குபேரனால் இலங்கை நகரம் மயனின் துணை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டது. பிறகு குபேரனிடமிருந்து ராவணன் அதை பறித்து கொண்டான். ராவணன் ஒரு அசுர பிராமணன், பெரும் சிவபக்தன். அவனுடைய மகாசக்திக்கு ஆதாரமே சிவபக்தியும் சிவசக்தியும் தான். எனவே அவன் தான் தவமேற்றச் செல்லும் இடங்களிலெல்லாம் சிவாலயம் ஒன்றை உருவாக்குவான். அவனுடைய கட்டளைப்படி அந்த மய சக்கரவர்த்தி அதை உருவாக்கி அளிப்பார். ராவணன் இங்கே நமக்கு அருகில் உள்ள பொதிகை மலைக்கும் வந்து சென்றிருந்திருக்கலாம். இங்கேதான் அகத்திய பெருமான் இருந்தார். அவருக்கும் ராவணருக்கும் இசைப்போட்டி நடந்தது. அதில் ராவணனின் அகந்தை தெளிந்ததாக சொல்லுவார்கள். எனவே இங்கு வந்த இடத்தில் ராவணன் நிமித்தம் இங்கே ஒரு ஆலயம் முன்பே உருவாக்கப்பட்டிருக்கலாம். அது காலத்தால் ஏற்பட்ட பிரளயங்களால் மண்மூடி போயிருக்கலாம். இப்பொழுது அப்படி மண்மூடியதில் ஒன்றை நாம் இங்கே கண்டபடி இருக்கின்றோம். மாணிக்க சுந்தரர் தொடர்ந்து பிரமிப்பளித்தார். அவர் அப்படி சொன்னதையெல்லாம் வைத்து அழகிய மணவாளதாசனோடு உடன் வந்திருந்த சூரியகாந்தன், சிற்பியே, அப்படியானால் இங்கே சிவாலயமும் புதைந்திருக்க வேண்டுமல்லவா என்று கேட்டான். நல்ல கேள்வி. ஆகமப்படி நந்தியின் முகத்துக்கு முன்புறம் பதினோரு அடிகள் தொடங்கி முன்னூறு அடிகளுக்குள் சிவலிங்கத்தின் சந்நிதி இருக்க வேண்டும். அங்கே நாம் தோண்டத் தொடங்கினால் உண்மை தெரிந்துவிடும் என்றார் மாணிக்க சுந்தரர். அப்படியானால் வேகமாக அந்த காரியத்தில் ஈடுபடுங்கள். காலை வடிவில் நந்தீஸ்வரரை வந்து அடையாளம் காட்டிய இந்த பரப்பில் நிச்சயம் ஆலயம் புதைந்திருக்கக்கூடும் என்றான் அழகிய மணவாளதாசன். அப்படியே குழிக்குள் இருக்கும் நந்தியை முயலை தூக்கி நிறுத்தும் பணிகள் தொடங்கின. Thanks for வாட்சிங். Please subscribe.